தேவாலா பகுதி நேர நூலகத்தில் கர்ப்பிணிகளுக்கு ஊட்டச்சத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. தேவாலா நகர் புறநகர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தொடர் கண்காணிப்பில் உள்ள கர்ப்பிணிகளுக்கு ஆல் the children, Ekam foundation, Devala பகுதி நேர நூலகம் ஆகியன சார்பில் ஊட்டச்சத்து மற்றும் மனநல விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. பகுதி நேர நூலக பொறுப்பு நூலகர் நித்ய கல்யாணி தலைமை தாங்கி இந்நிகழ்ச்சியை நடத்தினார். ஏகம் ஃபவுண்டேஷன் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ரவீந்திரன், ஆல் the children மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அஜித், சுகாதார நிலைய மருந்தாளுநர் விக்னேஸ்வரி, செவிலியர் நல்கிஸ் பேகம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சுகாதார நிலைய மருத்துவர் நவீன்குமார் பேசும்பொழுது, கர்ப்ப காலத்திற்கு முன்னதாகவே உடலில் கர்ப்பத்தை தாங்கும் சத்து உள்ளதா என்று ஆய்வு செய்து இருபத்தோரு வயதிற்கு மேல் கர்ப்பமாவதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். மூன்றாவது, ஐந்தாவது, ஏழாவது, ஒன்பதாவது மாதங்களில் ஸ்கேன் எடுத்து குழந்தையின் வளர்ச்சியை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். மருத்துவர்கள் ஆலோசனையின்படி மருந்து மாத்திரைகள் எடுத்துக் கொள்ளுதல் குழந்தையை வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். வீட்டில் பிரசவம் பார்ப்பதால் குழந்தைக்கு பாதிப்பு ஏற்படும் சூழல் உருவாகும், இதனை தவிர்க்க வேண்டும் என்றார். மருத்துவர் அல்ஷா குழந்தை உருவாவதை உடனடியாக ஆய்வு செய்து உறுதிப்படுத்திக் கொண்டு குழந்தைகளுக்கு முன்கூட்டியே உறுதி சிகிச்சை பெற வேண்டும். சிலர் ஆறு மாதம் வரை குழந்தை உண்டாகியது அறியாமல் இருப்பதால் குழந்தை பிறப்பில் பாதிப்பு ஏற்படுகிறது. குழந்தைக்கு தயாராகும் முன்னர் கணவன் மனைவி இருவரும் உடல் பரிசோதனை மேற்கொள்வது அவசியம் என்றார். கூடலூர் நுகர்வோர் பாதுகாப்பு மைய செயலாளர் சிவசுப்பிரமணியம் பேசும்பொழுது, கர்ப்பகாலத்தில் மனதளவிலும் உடலளவிலும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். காய்கறி, சிறுதானிய உணவுகள், பழங்கள், கீரை உணவுகள், உலர் திராட்சை, பேரிச்சம்பழம் ஆகியன தினசரி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆரோக்கியமான மனநிலை இருக்க நல்ல கதைகள், ஆன்மீகம் சார்ந்த புத்தகங்கள் இதனை படித்தல், மெல்லிய இசைகள் கேட்டல், தினசரி உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும் என்றார். நிகழ்ச்சியில் நூலக பணியாளர் ஜெயசித்ரா, செவிலியர்கள், கர்ப்பிணிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.